நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துக்குண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத கொண்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய அற்புதமான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார். இவரு அவருக்கு வீடு கொடுத்திருக்கார், அவர் இவருக்கு வீடு கொடுத்திருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில இருக்காரு. பதிமூணாம் தேதி கும்பராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. புதன் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து கும்பராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து இருபத்தாறாம் தேதிக்கு மேல மீனராசிக்கு போய் புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில உச்சம். குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. பதினொன்னாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி, ராகு மீனராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முக்கியமான ஒரு அமைப்பு. குரு பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு அமைப்பு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்துருவோம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில இருக்காரு. பதிமூணாம் தேதி கும்பராசிக்கு போய் சனியோட சேர்றார். அதாவது தொழிற்ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சூரியனால அரசாங்க வழியில தொழிலுக்கு ஏதாவது நல்லது கெட்டது வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாசத்துல முயற்சி செஞ்சா நூறு சதவீதம் நடக்கும். இப்போ ஒரு தொழில் தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கேன், தொழிலுக்கு ஏதாவது லோன் தேவைப்படுது, ஒரு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஒரு வங்கி கடன் மூலமா நம்ம செய்கிற தொழிலை ஒரு ரெண்டு லட்சம் லோன் வேணும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ அது கிடைக்கும். ஏன்னா வெளியில் வந்து நம்ம கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டி தொழிலில் நாம் சம்பாரித்து சம்பாரித்த காசை பூரா வட்டி கட்டிக்கிட்டு கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. அரசு வழி மூலமாக நாம் ஏதாவது முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு குறைந்த வட்டி அப்படிங்கிறது இருக்கும். அதை வச்சு தொழிலையும் பெருக்கிக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதை முதல் ரெண்டு வாரத்திலே நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் அரசு வழி சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு நீர் பாசனத்துக்கு நான் முயற்சி செய்கிறேன், இல்லை ஒரு மண்புழு உரம், இந்த மாதிரிலாம் அரசாங்கத்தில் நிறைய திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதை எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் பயன்படுத்திக்கலாம். அதோட பதிமூணாம் தேதி கும்பராசிக்கு போய் சூரியனோட சனி அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆக போகிறாங்க. சூரியன் வந்து கும்பராசிக்கு போகிறார், அங்கே இருக்கிற சனியோட இணைய போகிறார். ரெண்டுமே வந்து பகை கிரகங்கள். இந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை அப்படிங்கிறதும் உங்களோட ராசியில பதிது. இருந்தாலும் லாபஸ்தானத்துல தான் இந்த இணைவு இருக்கு அப்படிங்கிறதால நீங்க இந்த பகை கிரகங்களோட சேர்க்கையை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. யாராவது பயமுறுத்தினா கூட அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு வழி வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். கடந்த காலகட்டத்தில் ஒரு பொய் வழக்கில் நான் மாட்டிக்கிட்டேன், ஒரு அவமானமாக போச்சு அப்படின்னா இப்போ வழக்கை வேகம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம், தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். அதுமாதிரி காப்பீட்டு நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது காசு பணம் வர வேண்டியது இருந்ததுன்னா கூட இப்போ வந்துடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாவது வீட்டில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். எதா இருந்தாலும் ஒன்றில் ரெண்டு பாத்திரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு இறங்குவீங்க. இந்த லாப வீட்டில் சனியும் சூரியனும் சேர்ந்துருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அப்படிங்கும்போது துணிஞ்சு நீங்கள் எதில் இறங்கினாலும் அடி நவுத்தலாம் விட்டுக்கிட்டு வெற்றி உங்களுக்கு தான். அதில் எந்த விதமான மாற்றம் அப்படிங்கிறதும் இல்லை. இந்த சூரியன் சனி இணைவு பதிமூணாம் தேதி நடக்குது. இதன் பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அதிரடி சரவெடியாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. துணிஞ்சு இறங்குங்க. ஒரு விஷயத்த செய்யலாமா செய்ய வேணாமா, ஒரு சொந்த தொழில் தொடங்கணும், இல்லை ஒரு நிலம் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு திருமணம் செய்யணும், இப்படி ஏதாவது முயற்சிகள் வேணாமா செய்யலாமா, இப்படி ரெண்டும் கெட்டா மனசாக இருந்ததுன்னு வச்சுங்க, வாடா பாத்துருவோன்னு இறங்கிருங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி மூணாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ள சின்ன சின்ன வருத்தம் அப்படிங்கிறத வர வச்சுடுவார். அதனால கூடுமான வரைக்கும் சகோதரர்களுக்குள்ள பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது. புதன் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்காரு. அஞ்சாம் தேதி கும்பராசிக்கு போறாரு, இருபத்தாறாம் தேதி மீனராசிக்கு போறாரு. இதுல மாச தொடக்கத்துல அஞ்சு தேதி வரைக்கும் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை விடுகிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கும்பராசியில லாப வீட்டுல புத ஆதித்ய யோகத்தை விடுகிறாரு. அப்ப மேசராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தாறு தேதி வரைக்கும் மேசராசி மாணவர்கள் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா நீங்கள் ஜெயிக்கலாம். ஒரு தேர்வு நடக்குது அப்படின்னா பெரிய மதிப்பெண்கள் அப்படிங்கிறத அடையலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. இருபத்தி ஆறாம் தேதி மீனராசிக்கு புதன் போயிடுறார். ஏற்கனவே அங்கே சுக்கிரன் இருக்கார். உச்ச சுக்கிரனோட புதன் சேர்ந்துக்கிட்டு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறத விரைய வீட்டில் கொடுக்குறார். அப்போ இந்த விரைய வீட்டில் ஏற்படக்கூடிய புத சுக்கிர யோகம் ஒரு விலை உயர்ந்த பொருட்களை எல்லாத்தையும் வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம், நகை நட்டு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். இந்த மாதிரியான சுப செலவுகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதுமாரி திருமண யோகம் கைகூடி வரும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவர்கள் கூட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். நான்லாம் கல்யாணம் பண்ணுற முடிவையே விட்டுட்டேன் போ அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட நல்ல பாக்கியம் அப்படிங்கிறது அமையும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் மீனராசியில உச்சமடைஞ்சிருக்காரு. இதே நேரத்தில் குரு ரிஷபராசியில இருக்காரு. பதினொன்னாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது நடக்குது. எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனஸ்தானத்திலையும் விரயஸ்தானத்திலையும் பார்த்துங்க, இவர் வீட்டில் அவரு, அவர் வீட்டில் இருக்கு இவர் இருக்காரு. தனஸ்தானத்துல குரு இருக்காரு, விரயஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கார். இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இப்படிப்பட்ட நிகழ்வு வந்து உங்களோட ராசிக்கு ரெண்டு பக்கமும் நடக்குது. ராசிக்கு அடுத்த இடத்துலையும் நடக்குது, ராசிக்கு முன்னாடி இடத்துலையும் நடக்குது. இந்த பரிவர்த்தனை யோகத்தால சுப செலவுகள் அப்படிங்கிறது கண்ணை கட்டிக்கிட்டு வரும். ஏகப்பட்ட சுப செலவுகள் வரும். எல்லாத்தையுமே நீங்கள் அடையலாம் முயற்சி செஞ்சீங்கன்னா. வீடு வாங்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் கிடைக்கும். செலவு கட்டுக்கடங்காமல் போனாலும் அதுக்குண்டான வருமானம் அப்படிங்கிறது தாராளமாக வரும். எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் பணத்தை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஆரம்பிங்க, தானாகவே பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா தனஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் பதினொன்னாம் தேதி குரு முழு பலம் அடைய போறார், அசுர பலம் அடைய போறார். குரு வஜ்ராய யோகம் அப்படின்னு இதை நாம சொல்லுவோம். அப்படிப்பட்ட குரு வஜ்ராய யோகம் அப்படிங்கிறது தன வீட்டில் வருதுங்கிறதால காசு பணத்தை பற்றி கவலைப்பட வேணாம், கடனெல்லாம் அடைச்சிடலாம். ஏன்னா சனி கும்பராசியில லாபஸ்தானத்துல இருக்காரு, குரு தனஸ்தானத்துல பலம் அடைகிறார். அப்படிங்கும்போது அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு மீனத்தில் விரைய வீட்டில் சுக்கிரனோட இருக்காரு. கேது கன்னியில, அதாவது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாவது வீட்டில் இருக்காரு. இந்த விரைய வீட்டில் இருக்கிற ராகு தான் கடந்த காலகட்டங்களில் பத்து ரூபா காசு பணத்தை மிச்சப்படுத்த முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்தாரு. இனிமேல் அந்த பிரச்சனை இருக்குமா ஜோசியர்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். மே மாதம் தானே ராகு கேது பயிற்சி நடக்குது. அது வரைக்கும் ராகு செலவுகளை கொடுத்தாலும் இப்போ சுக்கிரன் உச்சமாக அங்கே போய் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறதால அவரும் சுப செலவுகள் அப்படிங்கிறதான் கொடுப்பாரு. அப்போ ராகு கொடுக்கக்கூடிய சுப செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பேர் கிடைக்கும், திருமணம் நடக்கும், இது எல்லாமே வீட்டில் கெட்டி மேலே சத்தம் அப்படிங்கிறது கேட்கும். குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறத பண்ணிட்டீங்கன்னா ராகு உங்களுக்கு பல மடங்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிற கேது அப்படிங்கிறவர் உங்கள் கடனெல்லாம் அடைச்சி கௌரவத்தோடு வாழ வைப்பார். முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது குரு பகவானோட வக்கர நிவர்த்தி, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம், நான்கு விதமான யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்கிறதால இந்த பிப்ரவரியில மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொடிகட்டி பறக்கலாம், கோட்டை கட்டி ஆளலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. உங்களால் முடிஞ்சப்ப ஏலபாளைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றுங்க. இந்த மாசத்துல ஒரு நாள் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. மிக அற்புதமான ஒரு மாதமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.